ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to vidiyalebeautytamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்லா குண்டு பூசணிக்காய் மாதிரி இருக்க நம்ம உடம்ப வந்து நல்லா புடலங்க மாதிரி எப்படி நம்ம சீக்கிரமாக இழைச்சி ரொம்ப அழகாக கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூப்பரான weight loss drink தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப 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 ஈஸியான மெத்தடில் இருக்கும், ரொம்ப சேஃபான மெத்தடிலும் இருக்கும். சீக்கிரமும் நம்ம வெயிட்டை வந்து குறைக்க வைக்கவும் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டாகவும் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரதுக்கும் சர்க்கரை உள்ளவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளில் வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை வந்து தாராளமாக எல்லோரும் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து நாவல் பழ விதையை தான் எடுத்துக்க போகிறோம். சாப்பிட்டு தூக்கி போட்டு வேணான்னு போடுற அந்த நாவல் பழ கொட்டையை நம்ம வந்து நல்லா காய வச்சு மொறுமொறுன்னு எடுத்துக்கலாம். அந்த காய வச்சதை வந்து நம்ம லைட்டாக தட்டணும் இல்லை நசுக்கணும் அப்படின்னா வந்து உள்ளே அந்த மாதிரி க்ரீன் கலரில் ஒரு சீடு இருக்கும். நாவல் பழ விதையை வந்து பாதுகாத்துட்டு வரதுக்கு தான் அந்த ஓடு கொடுத்துருக்கு. ஸோ அந்த ஓடை வந்து நம்ம எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த க்ரீன் கலரில் இருக்கிறத வந்துமே அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து எடுக்க முடியல அப்படிங்கிறவங்க மிக்ஸி ஜாரில் ஒரு பல்ஸ் போட்டிங்க அப்படின்னா அது வந்து மேலால் அந்த ஓடெல்லாம் வந்துடும். நம்ம அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இதை காய வச்சு யூஸ் பண்ணி ஒரு ஒன் மந்த் வரைக்குமே நல்லா பயன்படுத்திட்டு வரலாம். இதை வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடல்நிலை வந்து சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும்.
வேணாம் அப்படின்னு தூக்கி போடுற இந்த விதையில இவ்வளோ பயன்களா அப்படின்னு நீங்களே திகச்சு போயிருவீங்க. ஏன்னா வந்து நானுமே வந்து இதோட பெனிஃபிட் தெரியாததுக்கு முன்னாடி அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படி இப்படி தூக்கி தான் போட்டுட்டு இருந்தேன். ஸோ இனிமேலும் வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த நாவல் பழ விதை வந்து யாரெல்லாம் எடுத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் நம்ம இன்டேக்கா எடுத்துக்கிறத பார்க்கலாம்.
இன்டேக்காக தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நாவல் பழ விதையோட பவுடர் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடக்கு, நீங்கள் ஆன்லைன்லேயும் கூட வாங்கிக்கலாம். நாவல் பழ விதை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாவே தருவாங்க. இப்போ சூரணம் அப்படின்னா கூட கிடைக்குது. இந்த பவுடர் நம்ம இன்டேக்காக எடுக்கும் போது வந்து பல மடங்கு வந்து வெயிட் லாஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மெயினாக வந்து இந்த அடிவயிறு, இடுப்பு சதைப்பகுதியை வந்து நல்லா சீக்கிரம் வந்து ஒரு இருபத்தஞ்சு நாளில் வந்து அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறமா நம்மளோட வெயிட்டை செக் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சேஞ்சஸ் தெரியும். நம்மளோட சதைப்பகுதி எங்கெங்கெல்லாம் தேவையில்லாத கொழுப்பெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து அகற்றி தூக்கி போகிறதுக்கு சூப்பரான ஒரு ரெமடி இதுதான். அது மட்டும் இல்லாமல் வயிற்று புண்ணை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வாய் புண்ணு வயிறு புண்ணு இருக்கவங்கெல்லாம் தாராளமாக குடிக்கலாம். சர்க்கரை நோய் உள்ளவங்க குடிக்கலாம். இம்யூனிட்டிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஒரு வார்ம் வாட்டர் எடுத்திருக்காங்க. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தான் நம்ம இதை எடுத்துக்கணும். வார்ம் வாட்டர் எடுத்துகிட்டு ரெண்டு டீஸ்பூன் நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குடிச்சிருங்க. குடிச்சதுக்கப்புறம் டீ குடிக்கலாமா? கண்டிப்பாக வேணாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு டீ குடிக்கவே எனக்கு முடியாமல் இருக்கவே முடியாது அப்படிங்கிறவங்க டீ எடுத்துக்கலாம். அதர்வைஸ் வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டா ரொம்ப நல்லது. நம்ம அப்படி கண்ட்ரோலாக இருந்தால் மட்டுமே நம்மளோட வெயிட்டை வந்து கட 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 கடன்னு ஒரு பதினஞ்சு நாளில் நம்மளோட ரிசல்ட்டை வந்து கண் கூட பார்க்கலாம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட்டை வந்து என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நல்ல முடன் மல வாழ்த்துக்கள்.